திருவண்ணாமலையில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு இறந்த இங்கிலாந்தைச் சேர்ந்த நபரை சமூக சேவகர் மூலம் அவரது உடல் தகனம் செய்யப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த சமூக சேவகர் ப மணிமாறன். இவர் தமிழ்நாடு முழுவதும் ஆதரவற்ற முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள், சாதுக்கள், தொழு நோயாளிகள் போன்றோர்களை கடந்த இருபத்தி இரண்டு வருடமாக இரண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு இறந்த நபர்களை நல்லடக்கம் செய்து சேவை செய்து வந்துள்ளார். இந்நிலையில் இங்கிலாந்தைச் சேர்ந்த காளிபாபா என்ற நபர் திருவண்ணாமலை கோயில் அண்ணாமலையார் ஈர்ப்பால் இங்கு வந்தடைந்து இக்கோயிலில் கிரிவலம் வருவதே அவருடைய ஆன்மீக தவமாக செயல்பட்டு வந்துள்ளார். சில ஆண்டுக்கு முன் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு காளிபாபா அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் கடந்த பதினைந்தாம் தேதி சிகிச்சை பலனின்றி இறந்துள்ளார். இதனையடுத்து சமூக சேவகர் மணிமாறன் மற்றும் காவல்துறைக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டு விசாரணை செய்து வெளிநாட்டு தூதரகம் முறையான அனுமதி பெற்று திருவண்ணாமலை ஈசானி மின் மயானத்தில் இறந்த காளிபாபாவின் உடல் தகனம் செய்யப்பட்டது. இச்சம்பவம் பொதுமக்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.